ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருந்தோம் பார்த்தீங்கன்னா காசிமேடு போயிருந்தோம். எதுக்குன்னா மீன் யாராவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். காசிமேடில் வந்து மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும் போல். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு மீன். ரேட்டுமே ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த அன்னக்கூடையில் வச்சுருக்க மீனெல்லாம் 500 400 அப்படி சொல்லுவாங்க. நம்ம ரேட் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படி ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கட்டுப்படி ஆகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய மீன் 400 அப்படி சொல்லும்போது நம்ம ஒரு 250 கேட்டால் கூட அவங்க கொடுத்துடுவாங்க. அந்தளவுக்கு ரேட்டு வந்து கம்மி தான். அந்தளவுக்கு வந்து ரேட்டு வந்து கம்மி தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எறா வாங்கினோம். எறா வந்து பார்த்திங்கன்னா 400 சொன்னாங்க. நாங்கள் வந்து 200 தான் தருவோம் சொல்லி கேட்டு வாங்கினோம். இதோ அந்த அன்னக்குடையில் இருக்க எறா வந்து நாங்கள் தான் கேட்டு வாங்கினோம். அவங்களும் வந்து ரேட் கம்மி பண்ணோடனே எதுவுமே சொல்லலை, ஓகே சொல்லி பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க உடனே. ஸோ பாருங்கள், அது யாராவது வாங்கலாமா அப்படி சொல்லுங்கள். 200 கண்டிப்பாக வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய தான் இருந்துச்சு. ஸோ வாங்கலாமான்றது வந்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மீன் அந்த பெரிய பெரிய அண்ணன் கூட ஃபுல்லாக வச்சுருக்காங்களா மீன், அதெல்லாம் பார்த்திங்கன்னா 2000 1500 அப்படி சொல்கிறாங்க. நம்ம வந்து 1200 கேட்டால் கூட கொடுத்துருவாங்க ரேட் கம்மி பண்ணி பேசினா. மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா தாராளமாக வாங்கலாம். பாருங்க, அண்ணன் கூட ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வாங்க முடியாது. வியாபாரத்துக்குன்னும் போது வாங்கலாம். இல்லை ஹோட்டல் கடை அந்த மாதிரி வச்சுருந்தா கண்டிப்பாக வாங்கலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக கட்டுப்படி ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அன்னக்கூடையில் வந்து பாதி பாதியாக வச்சுக்கிறாங்களாங்க. சின்ன சின்ன அன்னக்கூடைங்க இது இந்த மாதிரி பாதி பாதி மீன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா 500 400 அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே சொல்ல மாட்டாங்க. நம்ம ரேட் கம்மி பண்ணி வாங்குறதுல இருக்குது. நாங்கள் இந்த கலந்த மீன் வாங்கினோம். அப்புறம் காரப்பொடி வாங்கினோம். காரப்பொடி வந்து 100 ரூபா கொடுத்தோம். அந்த கலந்த மீனுமே 100 ரூபா தான் கொடுத்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா 300 சொன்னாங்க. நாங்கள் 100 தான் தருவோம் அப்படின்னு சொல்லி வாங்கினோம். தாராளமாக வாங்கலாம். அதே மாதிரி இங்கேயே ஆஞ்சி க்ளீன் பண்ணிலாம் கொடுத்துருவாங்க. வேணும்னா கூட இங்கேயே போட்டு கொடுத்துருவாங்க மீன். காசிமேட்லேயுமே நம்ம வந்து கடவுளை பார்க்கலாம். கடவுள் வந்து எங்கே வேணாலுமே பார்க்கலாம் சொல்லுவாங்க. அது உண்மைதான். இந்த பாருங்கள், இந்த அன்னக்கூடையில் வந்து பட்டெல்லாம் அடித்து குங்குமம்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ கடவுள் இல்லாத இடம் எங்கேயுமே.